Yazhpanam மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை நேரடியான பகிரங்க விவாதத்துக்கு வர தயாரா என முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ரஸ்மின் என்ற நபர் அழைப்பு விடுத்துள்ளார். அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் தெரிவிக்கின்ற சிறப்புரிமைகளின் கீழ் ஒளிந்து தெரிவிக்கின்ற கருத்துக்களை அவர் நேரடியாக தெரிவித்தால் அதற்குரிய விளக்கங்களை தாங்கள் வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை போராட்டத்தில் இடம்பெற்ற சில சறுக்கல்களாக நாங்கள் காணுகிறது, நீங்க காணுகிற சறுக்கலாக அந்த ஈழப் போராட்டம் தோல்வியையே நீங்க பார்ப்பீங்க. அது சரியா பிழையாங்கிறதுக்கெல்லாம் நான் போகல. ஈழ போராட்டம் சரியா இல்லையா, ராணுவம் சரியா, அதுக்குள்ள நான் போகல. என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டா, ஒரு சமூகம் தன்னுடைய இருப்புக்காக, ஒரு சமூகம் தன்னுடைய உரிமைக்காக, ஒரு சமூகம் தன்னை பாதுகாப்பதற்காக போராடுகிறது. போராடுகிற போது இன்னொரு சமூகத்திற்கு ஏதோ ஒரு வகையில் அறிந்தோ அறியாமலோ தவறிழைக்கப்பட்டு விட்டது. உதாரணமாக வடக்கிலிருந்து யாழ்ப்பாணத்தில் 1990களில் இஸ்லாமியர்கள் வெளியேற்றப்பட்டது. இந்த வெளியேற்றப்பட்ட நிகழ்வுக்கு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருக்கிற போதே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். எங்களுடைய வரலாற்றில் இது நடந்திருக்க கூடாது என்றார். ஆனால் அண்மையிலே சகோதரர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் நானா இருந்தா வெட்டி புதைச்சிருப்பேனுங்கிறார். எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, நாம் அத்தனை பேரும் அடையாளம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்குள் ஒரு அர்ச்சுனா இருப்பதை போல எங்களுக்குள் 10 அர்ச்சுனா இருப்பான். எதுக்காக சொல்றேன், நம்ம சண்டை பிடிச்சிக்கிற கூடாது. அவங்க பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்காக நானும் என்னுடைய அன்பு சகோதரியும் சண்டை பிடிச்சுக்கிறோமா? நானும் நீங்களும் அடிச்சுக்கிறோமா? அவங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிருவாங்க. எனக்கு என்ன கவலை, நான் அர்ச்சுனா பேசும்போது போய் பாவி மனுஷா யாரா சுமந்திரன் ஐயா போன்ற மாபெரும் சட்டத்தரணியை தோக்கடிச்சிட்டா ஒன்னு அந்த இளைஞர்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. எனக்கு ரொம்ப கவலைப்படுகிற ஒரு இடம் என்னன்னு கேட்டா, ஐயா சம்பந்தன் அவர்களுக்கு பிறகு தமிழ் சமூகத்தினுடைய எல்லா இனங்களையும் அரவணைக்கக்கூடிய ஐயா சுமந்திரன், அதையும் விட வேலாக என்னுடைய நண்பர் சாணக்கியன், மிக நெருங்கிய நண்பரும் கூட, இந்த இன உறவுக்காக எங்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்படுகிற போது எங்களுடைய தலைவர்கள் 20ஆம் திருத்தத்திற்கு கைதூக்கி கொண்டு கோட்டாவுக்கு பின்னால் கோட்டாவுக்கு கடைக்கு போய் கொண்டிருந்த நேரத்தில் என்னுடைய தமிழ் உறவுகளுடைய தலைவர்கள் தான் எங்களுக்காக நின்றீர்கள். ஐயா சாணக்கியன் நின்றார், சுமந்திரன் நின்றார், ஐநா வரைக்கும் போய் பேசினார்கள். அப்ப நான் யோசிச்சேன், இப்படியான தலைவர்கள் இருந்த பூமியில நான் வெட்டி புதைச்சிருப்பேன், அவர் செஞ்சதுக்கு நடந்தது பிழை என்று அன்றைய காலங்களிலேயே முடிச்சு விட்டாச்சு. அப்ப முடிச்சு விட்ட ஒரு பிரச்சனையை இப்ப நம்ம வந்து கிண்டக்கூடாது. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எல்லா சமூகத்துக்குள்ளேயும் இப்படி நான் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. சில நேரங்களில் சகோதரர் அர்ச்சுனா அவர்களை ரசிக்கக்கூடியவர்களும் இருப்பீர்கள், தவறாக யாரும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதனால் தான் நான் ஈஸியான ஒரு வழி என்ன சொன்னேன்னா, அர்ச்சுனா அவர்களுக்கு இப்ப ரமதான் ஆஃபர் கொடுத்துருக்கிறேன். நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன ஆஃபர்னா, ரமதான் முடிகிற வரைக்கும் டைம், நீங்க பார்லிமெண்ட்ல பேசின எல்லாத்தையும் எனக்கு முன்னாடி பகிரங்கமா பேசும். நீங்க எதுனா வரப்பிரசாதத்தை பயன்படுத்திக்கிட்டு என்ன வழக்கு போட முடியாது உள்ள. அதனால எந்த இனத்துக்கு எதிராக முஸ்லிம்கள் தமிழர்களுக்கு எதிராக பேசுறது, சிங்களவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுவது, இது சரியா?
அதனால தான் என்ன செஞ்சேன்னா, நீங்க பேசுறதுல உண்மை இருந்தா, நீங்க சொல்றதுல சத்தியம் இருந்தா, நீங்க சொல்றதுல புள்ளி விவரம் இருந்தா, என் உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் எங்கள் மீது வச்ச இந்த கேள்விக்கு வந்துடுறேன், அதுக்கு முன்னுக்கு ஒரு இன நல்லுறவுக்காக சொல்கிறேன். அவர் வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இஸ்லாமியர்கள் சிறு வயது திருமணத்தை செய்கிறார்கள், இதை வந்து நிறுத்தணும் இந்த பார்லிமெண்ட்ல மேச ஒட்டைகிறதுக்கு கத்தினாரு. நான் என்ன வீடியோல சொன்னேன்? புள்ளி விவரத்தோட சொன்னேன். 2010ஆம் ஆண்டு இலங்கையினுடைய சனத்தொகை மதிப்பீடு இருக்கிறதா இல்லையா? நீங்க இப்ப போயும் கூகுள் பண்ணி பார்க்க முடியும். தாராளமாக இணையதளத்தில் அது கிடைக்குது, எடுத்து பாருங்க. 2012 எடுக்கப்பட்ட சர்வே பிரகாரம் 3400 சிறுவர் திருமணங்கள் நடைபெற்றிருக்கிற, 3460 சம்திங். இதுல 312 சம்திங் திருமணங்கள் இஸ்லாமிய சமூகத்திற்குள் நடந்திருக்கிறது. 500க்கும் மேற்பட்ட திருமணங்கள் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்துக்கு மத்தியிலே நடந்திருக்கிறது. அவருக்கு இது தெரியல. அவர் என்ன பண்றாருன்னா, ஏய் நீங்களாம் சின்ன பிள்ளைல கல்யாணம் முடிச்சு கட்டுறீங்க அப்படிங்கிறாரு. நான் திருப்பி என்ன கேட்டேன், அப்ப நீங்க என்ன 30 வயசு பிள்ளையா கல்யாணம் கட்டினீங்க? ஏய் இது நடக்கும். ஒரு பிள்ளைய ஒருத்தன் கற்பழிச்சிட்டு போயிட்டாமா, 17 வயசு பிள்ளைய ஒருத்தன் கற்பழிச்சிட்டான் அல்லது காதல் பண்ணிட்டான், காதல் பண்ணி கர்ப்பமாயிட்டான். இப்ப என்ன பண்ண போறிய? 17 வயசு திருமணம் முடித்து கொடுக்க மாட்டோம், எனவே ஒரு வருஷத்துக்கு உன் பிள்ளைய கொண்டு போய் ஒரு ஹோம்ல கொடுத்துரு, நீ ஸ்கூலுக்கு போயிரு. இதான் தீர்ப்பா? 17 வயசு, வேற வழி இல்ல, நிர்பந்தம். ஆனா என்ன சொல்லுவீங்க? சிறுவர் திருமணம். இது சிறுவர் திருமணமா? நிர்பந்த திருமணம் இது, வேற வழி இல்ல. இப்படி தமிழ் சமூகத்துக்குள்ளே நடக்கும், எங்க சமூகத்துக்குள்ளே நடக்கும். இதுல அடுத்த பக்கம் தெரியாம அதுல என்ன சொட்டக்கு போட்டு சொல்லுவாரு, தமிழடா தமிழடா யாழ்ப்பாணம் தமிழடா, அப்ப மட்டக்களப்புல இருக்கிறார்கள் சிங்களாக்களா? இது சினிமாவுக்கு அழகாக இருக்கும். யாரையும் குறைச்சி மதிப்பிடுறதுக்கு சொல்ல, எங்க ஆக்கள்லையும் கொஞ்சம் பேர் போன பார்லிமெண்ட்ல இருந்தாங்க. நாங்களே சொல்லுவோம் பாராளுமன்றத்தில் 21 ஜனாசாக்கள். ஏன் சொல்லுவோம்? இப்படி ஆக்களை நம்ம அனுப்புறதுக்கு முதல்ல யோசி, ஏன்னா இனங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது.
இலங்கையில் தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தினூடாக அப்பாவி இளைஞர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்களே தவிர உண்மையில் குற்றம் புரிந்தவர்கள் சுதந்திரமாக திரிவதுடன் அரச உயர் ஆட்சி பதவிகளில் அவர்கள் அலங்கரிக்கிறார்கள். எனவே குற்றவாளிகளை ஆதரிக்கும் தொடர்ச்சியான அரசாங்கமாகவே இந்த அனுர அரசாங்கமும் இடம்பெறப் போகிறது. இவர்கள் சமஷ்டியையோ தேசிய இன பிரச்சினைக்கான தீர்வையோ பெற்றுக் கொடுப்பதற்கான முனைப்புகளை காட்டவில்லை. ஒற்றை ஆட்சியில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். அதேபோல் அபிவிருத்திகளில் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். எனவே மக்களுக்குள்ள நம்பிக்கை குறைந்து வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறிநேசன் தெரிவிக்கிறார்.
தமிழ்த்தந்தை தந்தை செல்வநாயகம் அவர்களது 127வது பிறந்த தினத்தை நாங்கள் அமைதியான முறையில் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தந்தை செல்வா அவர்கள் தமிழர்களின் இடர்கள் துயர்களை அறிந்து ஒரு சாத்வீகமான பாதையில், அதாவது அகிம்சை ரீதியான பாதையில் தமிழர்களின் சுதந்திரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று தனது வாழ்நாளில் அதிகமான காலத்தை அர்ப்பணித்தார்.
ஈழத்து காந்தி என்று சொல்லக்கூடிய விதத்தில் சாத்வீகமான அந்த போராட்டத்தை, அகிம்சை வழியான போராட்டத்தை, சத்தியாகிரக போராட்டத்தை அவர் மேற்கொண்டிருந்தார். அதன் மூலமாக அவருடைய உண்மை, நேர்மை, நீதியான பார்வை மற்றும் சத்தியம் என்பவற்றின் அடிப்படையில் அவர் தமிழர்களால் மதிக்கப்படுகின்ற, துதிக்கப்படுகின்ற ஒரு மகானாக காணப்படுகின்றார். அப்படிப்பட்ட தமிழர்களின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து, அதாவது ஒரு துளி இரத்தமாவது சிந்தாமல் இந்த அகிம்சை வழியில் இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் காந்திய வழியில் பயணித்த ஒரு உத்தமராக நாங்கள் அவரை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட உத்தமர் கண்ட கனவு இந்த இனவாத அரசினால் மழுங்கடிக்கப்பட்டது, தோற்கடிக்கப்பட்டது. அன்று அவர் அகிம்சை ரீதியாக போராடி பண்டா செல்வா ஒப்பந்தத்தை செய்திருந்தார், டட்லி செல்வா ஒப்பந்தத்தை செய்திருந்தார். இந்த ஒப்பந்தங்கள் மூலமாக இந்த மண்ணில் சிங்கள தமிழ் முஸ்லிம்களின் ஒரு இரத்தமும் சிந்தாமல் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்றுதான் அவர் அகிம்சை வழியாக சிந்தித்தார். ஆனால் பேரினவாத அரசு அவருக்கு தக்க பதிலை கொடுக்கவில்லை. அவரது அந்த உன்னதமான அந்த போராட்டத்தை அவர்கள் மழுங்கடித்தார்கள், தோற்கடித்தார்கள். இதன் காரணமாகத்தான் 30 வருட கால அகிம்சை போராட்டம் வெற்றி பெறாத நிலையில்தான் இளைஞர்கள் அகிம்சை வழியில் இந்த அரசுக்கு புரிய வைக்க முடியாது என்ற அடிப்படையில் தான் அவர்கள் ஆயுதங்களை ஏந்தி 30 வருடங்கள் போராட வேண்டிய நிர்பந்தத்திற்குள் தள்ளப்பட்டார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது இன்றும் கூட நாங்கள் பல கட்சிகளின் ஆட்சிகளை 77 ஆண்டுகளாக பார்த்து வருகின்றோம். இப்போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பார்க்கின்றோம். இந்த ஆட்சியிலாவது ஏதாவது நம்பிக்கை ஒழுக்கிட்டு கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த நாட்டில் அபிவிருத்தி என்பதுதான் முக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது, தேசிய இனப்பிரச்சனை என்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒரு எந்த அளவும் கருத்தில் கொண்டிருப்பது போன்று தெரியவில்லை. இந்த மாகாண சபை முறைமையை தாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்ற கருத்தோடு அவர்கள் நின்று விட்டார்கள். அவர்கள் எப்போதும் ஒரு சமஷ்டி முறையான ஒரு கூட்டாட்சியை தமிழர்களுக்கு வழங்குவதற்கு அவர்கள் சித்தமாக இல்லை. ஒற்றையாட்சி முறையின் கீழ், அதாவது ஒற்றையாட்சி முறை என்று சொல்வது சிங்கள பௌத்த அடக்குமுறையின் கீழ் தமிழர்கள் இரண்டாந்தர பிரஜைகளாக வாழ வேண்டும், சமத்துவம் இழந்து காணப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த தேசிய மக்கள் சக்தியினர் கூட சிந்திக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் கொண்டு வந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த திட்டத்தில் கொண்டு வரப்பட்ட 18 உறுப்பினர்களில் ஒருவர் கூட தமிழராக இல்லை. தொல்லியல் ஆணைக்குழு 16 உறுப்பினர்களில் ஒருவர் கூட தமிழர் இல்லை, அல்லது தமிழ் பேசுகின்றவர்கள் இல்லை என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது இவர்களுடைய அமைதியான ஒரு இனவாத ரீதியான சிந்தனை இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றதோ என்று நாங்கள் சிந்திக்கின்றோம். ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக சிந்திப்பது, இந்த அகிம்சை போராட்டம், ஆயுத வழி போராட்டம் இப்போது ராஜதந்திர ரீதியாக பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கலாம் அல்லது சர்வதேச பொறிமுறை மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நாங்கள் எண்ணி அதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதற்குரிய பதில்கள் எதுவும் ஆரோக்கியமாக இந்த இடதுசாரி கட்சி என்று சொல்லப்படுகின்ற சோசலிச கட்சி ஆட்சி காலத்திலும் எங்களுக்கு கிடைப்பதாக தெரியவில்லை. 6 மாதங்கள் கடந்திருக்கின்றன. இன்னும் வருகின்ற காலங்களிலும் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கின்றது என்பதை நாங்கள் அறியக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். அதேவேளை எங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த நேரத்தில் நாங்கள் பல இழப்புகளை சந்தித்த ஒரு சமூகம், இன அழிப்பை சந்தித்த சமூகம். எங்களுக்கு ஞாபகம் வருகின்றது, தந்தை செல்வா அவர்கள் இயற்கை எய்தியிருந்தார். இருந்தாலும் எங்களுடைய ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் இயற்கையாக மரணமடையக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த முடியாத ஆயுத கலாசாரம் காணப்பட்டது. அந்த கலாசாரத்தின் அடிப்படையில் அவரது உயிர் எங்களுடைய நத்தார் தின ஆராதனையின் போது அவருடைய உயிர் பறிக்கப்பட்டது, வன்மமாக சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருக்குரிய நீதியும் கிடைக்கவில்லை. அடுத்ததாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்தவ மக்களின் ஒரு உன்னதமான நாளில் குண்டுவெடிப்புகள் செய்யப்பட்டு இப்போது 21ஆம் தேதி ஏப்ரல் 21ஆம் தேதி வருகின்றது. அந்த வேளையில் பிரதி அமைச்சராக இங்கு விஜயம் செய்த அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி அவர்களும் கூட ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது இந்த ஏப்ரல் 21 மாதத்திற்குள் இந்த சூத்திரதாரிகள் இந்த குண்டுவெடிப்பை செய்து அந்த ஒரு இறை சன்னிதானத்தில் மரணத்தை ஏற்படுத்திய அந்த குற்றவாளிகள் சம்பந்தமான விடயத்தில் ஒரு திருப்பம் ஒன்று ஏற்படும் என்று சொல்லியிருக்கின்றார். குற்றத்தில் இருந்து தப்பித்துக் கொண்டவர்கள், கடந்த கால ஆட்சியின் போது சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்துக் கொண்டவர்களுக்கு கூட அந்த குற்றத்தை செய்தவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி நேற்றைய உரையின் போதும் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். இந்த ஏப்ரல் 21 வருகின்ற போது ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் அரசியல் மாற்றத்திற்காக, ஆட்சி மாற்றத்திற்காக இந்த குண்டுவெடிப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அதற்கு செய்த அந்த சூத்திரதாரிகள் இப்போது சட்டத்தின் வலையிலிருந்து தப்பித்துக் கொண்டார்கள் கடந்த ஆட்சியின் போது. ஆகவே அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த குற்றத்தின் சூத்திரதாரிகளாக இருக்கின்றவர்கள் உண்மையில் எங்களுடைய பெருமதியான ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா, சந்திரநேரு ஐயா, ரவிராஜ் மற்றும் அடுத்ததாக சொல்லப்போனால் சிவனேசன் போன்றவர்கள் கடந்த யுத்த காலத்தில் வன்மமான முறையில் அவர்களது உயிர்கள் பறிக்கப்பட்டன. திருகோணமலையிலும் கூட எங்களுடைய ஒரு தமிழ் தலைவர் விக்னேஸ்வரன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள், ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள், பொதுமக்கள், சமூக தலைவர்கள், மத தலைவர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல், குழந்தைகள் என்ற பாரபட்சம் இல்லாமல், தொண்டர் நிறுவன ஊழியர்கள் என்ற பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். தமிழினத்தை அழிப்பதற்காக, தமிழ் தலைமைகளை ஒழிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சிகள். ஆகவே இந்த இடத்தில் நாங்கள் இந்த ஆட்சியிலிருந்து எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயத்தை நீங்கள் கையில் தூக்கி இருக்கின்றீர்கள். உண்மையில் நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் சிங்கள உயிர் பறிக்கப்பட்டாலும், தமிழ் உயிர், முஸ்லிம் பரங்கியர் உயிர் பறிக்கப்பட்டாலும் எல்லாவற்றையும் நாங்கள் சமமாக கருதுகின்றோம். ஆகவே பட்டலந்தை சித்திரவதை முகாம் மூலமாக 10,000க்கு மேற்பட்ட சிங்கள இளைஞர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதே போன்றுதான் எங்களுடைய இறுதி யுத்தத்தின் போது 1,46,000க்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டதாக எங்களுடைய உயர்திரு அமரர் ராயப்பு யோசப் அடிகளார் பேராயர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதற்கும் எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்ற விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்வதோடு, இந்த ஏப்ரல் 21 குண்டு தாக்குதலுக்கு உரிய பரிகார நீதியை இந்த அரசாங்கம் ஏப்ரல் 21க்கு முன்பாக செய்து காட்டுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அவற்றை பாதிக்கப்பட்ட எங்களுடைய பேராயர் மல்கம் ரஞ்சித் அவர்கள் மிகவும் ஆழமாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். எனவே நல்லவை நடக்க வேண்டும். குற்றவாளிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கக்கூடாது. அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது. கடந்த காலத்தில் அப்பாவிகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சித்திரவதை செய்யப்பட்டு ஒப்புதல் வாக்குமூலம் பெறப்பட்டு மரண தண்டனை கூட வழங்கப்பட்டது. ஆகவே குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வதும், குற்றவாளிகள் பதவி உயர்வு பெறுகின்ற, குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற ஒரு நாடாக இந்த நாடு இருக்கக்கூடாது என்பதை கூறி, இந்த இடத்தில் தந்தை செல்வா அவர்களது நினைவு தினத்தை என்பதை விட அவருடைய ஜனன தினத்தை நாங்கள் மனதில் பதித்து அவருடைய இந்த இடத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைத்து வட்டார உறுப்பினர்களும் வெற்றி பெற்று எங்களுடைய மாநகர சபை ஆட்சி பீடத்தில் ஏற வேண்டும். அதன் மூலமாக தந்தை செல்வா வகுத்த அந்த சத்திய நெறியில் படி எங்களுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த இடத்தில் மக்களுக்கும் உருக்கமான செய்தியை சொல்லுகின்றோம். உண்மையில் நாங்கள் ஒரு அறநெறி பாதையில் பயணிக்கின்ற தமிழரசு கட்சியினர் இந்த தேர்தலில் குதித்திருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தலில் எங்களுடைய தந்தை செல்வாவின் கொள்கையின் அடிப்படையில் செயல்படுவதற்கு ஏற்ற விதத்தில் சகல வட்டாரங்களிலும் 20 வட்டாரங்களிலும் வெற்றி பெறுவதற்குரிய ஆயத்தங்கள் அல்லது செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு தந்தை செல்வாவின் ஆசியோடு இறையாசியையும் வேண்டி எனது இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அதாவது நடைபெறுகின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கிலும் கிழக்கிலும் எமது வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும். மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் மட்டக்களப்பில் எங்களுக்கு 9 சபைகள் காணப்படுகின்றன. இந்த 9 சபைகளிலும் நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய விதத்தில் எங்களுடைய தமிழ் வேட்பாளர்கள் வாக்களிக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் ஊழல், மோசடி, லஞ்சம், திருட்டு, வீண்விரயம், கடத்தல், கப்பம், காணாமல் ஆக்குதல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களை தவிர்த்து கொள்வதோடு, அதே போன்று தென்னிலங்கை சக்திகள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெல்வதற்கு வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ளூர் சக்திகளாக, உள்ளூரவர்களாக, உங்களுடைய உறவுகளாக போட்டி போடுகின்ற, மட்டக்களப்பில் போட்டி போடுகின்ற, திருகோணமலையில் போட்டி போடுகின்ற அம்பாறையில் போட்டி போடுகின்ற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, வன்னி தேர்தல் மாவட்டம் என்று மன்னார் மற்றும் முல்லைத்தீவு போன்ற சகல மாவட்டங்களிலும் போட்டி போடுகின்ற எங்களது வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் இறையாசியையும் நாங்கள் வேண்டிக் கொள்வதோடு சகலரது வெற்றிக்கும் உங்களுடைய கடுமையான ஒத்துழைப்பையும் அல்லது வாக்களிப்பையும் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் உங்களை வினயமாக கேட்டு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன்.